king Episode 8. ஏன் இவ்வளோ கூட்டமாக நிற்கிறீங்க? கேட்டுக்கொண்டே அந்த இடத்திற்கு வந்த அந்த புதியவன் ரித்திகாவை பார்த்தவுடன் அவளுடைய அழகில் மயங்கி நின்றான். வேகமாக முன்னால் வந்த அவன், ஹாய், நீங்க ரித்திகா தானே? நீங்க எங்க கம்பெனியோட கான்ட்ராக்டை சைன் பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு எதிர்பார்க்கல என்று அப்பட்டமாக வழிந்தான். அந்த புதியவனை வித்தியாசமாக பார்த்த ஹரிஷ் அவனுடைய ஐடி கார்டை பார்த்தான். அதில் பாஸ்கர் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் என்று எழுதியிருந்தது. பாஸ்கரை பார்த்து ஒரு கவர்ச்சியான சிரிப்பை வழங்கினாள் ரித்திகா. கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் ஹரிஷிடம் காட்டிய ரியாக்ஷனுக்கு நேர் எதிராக இப்பொழுது அவளுடைய முகம் இருந்தது. நீங்க ஏன் உள்ள வராம இங்கேயே நிக்கிறீங்க ரித்திகா, என்ன பிரச்சனை என்றவனின் கண்களுக்கு ஹரிஷின் அவ்வளவு பெரிய உருவம் அப்போதுதான் கண்ணுக்கு தெரிந்தது. யார் நீ? மரியாதை என்பதே சுத்தமாக இல்லாமல் பாஸ்கர் கேட்க, நான் யார் நின்ன கொஞ்ச நேரத்தில் உனக்கே தெரிஞ்சிடும் ஹரிஷ் கிண்டலாக பதில் கூறினான். அதை கேட்டு பாஸ்கருக்கு கோபம் வந்தது. பாரா, ஏதோ இந்த கம்பெனிக்கே ஓனர் மாதிரி கெத்தா பேசுறத என்றான். நீங்களே கேளுங்க சார், இப்படிதான் என்னோட புது ஃபெராரி கார்ல ஸ்கிராச் போட்டுட்டு திமிரா பேசிக்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ்க்கு வரும்போதே இவனை மாதிரி ஒரு ஆளை மீட் பண்ணுவேன்னு நினைக்கல என்று பாஸ்கரை நாட்டாமைக்கு கூப்பிட்டாள். அவனும் ஏதோ லாயருக்கு படிக்காமலேயே ரித்திகா அவனுக்கு ஜட்ஜாக ப்ரமோஷன் கொடுத்ததை போன்று மகிழ்ந்து போனான். அந்த அழகான பெண்ணுக்கு நீதி வாங்கி தருவது தன்னுடைய அதிர்ஷ்டம் என்ற தோரணையோடு ஹரிஷை பார்த்த பாஸ்கர், இந்த இடத்துல ஸ்கூட்டர் ஓட்ட யார் உனக்கு பெர்மிஷன் கொடுத்தது என்று அதிகாரமாக கேட்டான். மிஸ்டர் பாஸ்கர், ஏன் இது ரோடு தானே? இங்கே ஓட்டுறதுக்கு எனக்கெல்லாம் யாரோட பெர்மிஷனும் தேவையில்லை. அப்புறம் இன்னொரு கரெக்ஷன், அந்த பொண்ணு தான் என் ஸ்கூட்டர் மேலே காரை கொண்டு வந்து மோதினா. ஜஸ்ட் மிஸ்ஸு, நான் மட்டும் கீழே குதிக்காமல் இருந்திருந்தா எனக்கும் சேர்த்து இந்த நிலைமை தான் ஆயிருக்கும் என்று ஹரிஷ் தன்னுடைய ஸ்கூட்டரை கை காண்பித்தான். ஹரிஷ் பாஸ்கரை தப்பாக உச்சரிக்க போன விதம் மற்றும் நக்கலாக பதிலளித்த விதம் பாஸ்கரின் கோபத்தையும் ஈகோவையும் தூண்டிவிட்டது. ஏண்டா ஸ்கூட்டர் கொண்டு வந்து அந்த பொண்ணோட கார் மேல மோதிட்டு திமிரவா பேசுற? இது பிரைவேட் ஏரியா, இதுக்குள்ள உனக்கு என்ன வேலைன்னு தான் கேட்டேன். என்ன அவங்க கார்ல வந்திருக்கிறதால அவங்க மேல பழிய போட்டு காசை பிடுங்களான்னு பாக்குறியா? நக்கலாக கேட்டவன் இடையில் ரித்திகாவை வேறு பெருமையாக பார்த்து கொண்டான். பாஸ்கர் சார், இவன் இந்த கம்பெனியில புதுசா வாட்ச்மேன் வேலைக்கு ஜாயின் பண்ண வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா இவன் அந்த வேலையை கரெக்டாக செய்வானான்னு எனக்கு கவலையா இருக்கு ரித்திகா திடீரென கூறினாள். அவள் சொன்னது போலவே இன்றைக்கு அந்த வாட்ச்மேன் வேலைக்கு புதிய ஆள் வரப்போவது பாஸ்கருக்கு நினைவு வந்தது. ஹரீஷின் நார்மலான ட்ரெஸ்ஸையும் அவனுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரையும் பார்வையால் எடை போட்டவன் அவன் நிச்சயமாக வாட்ச்மேன் வேலைக்குத்தான் வந்திருக்க வேண்டும் என்று ஸ்ட்ராங்காக முடிவு செய்தான். ஒன்ன மாதிரி ஒருத்தன் இங்கே ஒர்க் பண்றதுக்கு நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். ரித்திகா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவனை இப்பவே வேலையை விட்டு தூக்குறேன் என்றவன் ஹரீஷிடம் திரும்பி, டேய், இங்கெல்லாம் உனக்கு வேலை இல்லை, முதல்ல இடத்த காலி பண்ணு, தேவையில்லாமல் எங்கள் கம்பெனியோட இமேஜை ஸ்பாயில் பண்ணாத என்றான். ஓ, இந்த கம்பெனியில் ஒரு அசிஸ்டன்ட் நினைச்சாவே யாரை வேணாலும் வேலையை விட்டு தூக்க முடியுமா?
முதலில் கிண்டல் செய்த ஹரிஷ், அப்படி ஒரு ரைட்ஸை உனக்கு யார் கொடுத்தது என்று ஷார்ப்பான பார்வையுடன் கேட்டான். ஹரிஷின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பாஸ்கர் திணற, ஓ, உன்னை வேலையை விட்டு தூக்குறதுக்கு இவருக்கு ரைட்ஸ் இல்லையா? அப்ப யாருக்கு ரைட்ஸ் இருக்கோ அவங்களை இங்க கூப்பிடுறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு திமிராக கூறிய ரித்திகா போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்தாள். அத்தை, இங்க நம்ம கம்பெனி என்ட்ரன்ஸ்ல வச்சு ஒருத்தன் என்கிட்ட தேவையில்லாம தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான், நீங்க கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து என்னன்னு கேளுங்க சினுங்கிக் கொண்டே பேசியவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான் ஹரிஷ். அடுத்த சில நிமிடங்களில், என்ன ப்ராப்ளம் ரித்திகா, எதுக்காக உள்ள வராம இங்கே நின்றுகிட்டு இருக்க? கொஸ்டினோடு ஒரு மிடில் ஏஜ் பெண்மணி அங்கு வந்தார். இந்த ஒரே கொஸ்டினை கேட்டுக்கிட்டு இன்னும் எத்தனை பேர் தாண்டா வருவீங்க? ஹரிஷுக்கு சலிப்பாக இருந்தது. வந்த லேடி நீட்டான ட்ரெஸ்ஸிங்குடன் பார்க்க டீசென்டாக இருந்தார். அந்த லேடியின் ஐடி கார்டில் சுகன்யா டிபார்ட்மெண்ட் மேனேஜர் என்று குறிக்கப்பட்டிருந்தது. சுகன்யா ஹரிஷின் சித்தி அகிலாண்டேஸ்வரியின் கீழ் பல வருடங்களாக வேலை பார்த்தவர். அவருடைய ரெக்கமெண்டேஷனில் தான் ரித்திகாவுக்கே அந்த கம்பெனியில் சான்ஸ் கிடைத்தது. என்ன எல்லாரும் அவகிட்டே கேட்டுட்டு வராங்க, இங்க இவ்வளவு பெரிய உருவம் நிற்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குதா? ஹரிஷ் யோசிக்கும் போதே சுகன்யாவை பார்த்து அங்கிருந்த எல்லோரும் மரியாதையுடன் வணக்கம் வைத்தனர். அதற்குள் ரித்திகா அவரின் காதில் ஏதோ முணுமுணுத்தாள். அதை கேட்ட பிறகு திரும்பி ஹரிஷை பார்த்த சுகன்யா, உன்னோட ஸ்கூட்டரை கொண்டு வந்து கார்ல மோதனியா? உடனே சாரி சொல்லிட்டு கிளம்பாம இதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? போலீஸை கூப்பிட்டாதான் இங்கிருந்து போவியா என்று எடுத்தவுடன் ஹார்ஷாக மிரட்டினார். அடேங்கப்பா, இந்த கம்பெனில நண்டு சிண்டுல இருந்து எல்லாமே ஒரு மார்க்கமாக தான் இருக்கு. இங்க மாற்ற வேண்டிய விஷயம் நிறைய இருக்கும் போலயே. மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்ட ஹரிஷ், போலீஸ் தானே, தாராளமாக கூப்பிடுங்க, அவங்களே வந்து பார்த்துட்டு யார் மேல தப்பு இருக்குன்னு சொல்லட்டும் என்று அலட்சியமாகவே பதில் சொன்னான். அதை கேட்டதும் ரித்திகாவிற்கு லைட்டாக வேர்க்க, அத்த போலீஸ்லாம் எதுக்கு, தேவையில்லாம கம்பெனியோட இமேஜ் தான் டேமேஜ் ஆகும், பேசாம இவனை வேலையை விட்டு தூக்கிருங்க என்று அவசரமாக கூறினாள். ஹரிஷை கீழிருந்து மேலாக அளவெடுப்பது போல நோக்கிய சுகன்யா, சொன்னதை கேட்டுட்டு தான் இருந்த, இனி உனக்கு இங்க வேலை இல்லை, நீ போலாம் என்றவர் அதன் பிறகு அவனை திரும்பி கூட பார்க்காமல் ரித்திகாவை அழைத்து கொண்டு சென்று விட்டார். அந்த பாஸ்கரும் அவர்கள் பின்னாலேயே வால் பிடித்து கொண்டு போய்விட்டான். நான் என்ன வேலை பார்க்குறேன்னு கூட இவங்களுக்கெல்லாம் தெரியல, ஆனால் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்களாம்மா. நல்ல கம்பெனி, நல்ல ஸ்டாஃப்ஸு, நிஜமாவே அகிலா சித்தி சூப்பராக தான் இந்த கம்பெனியை ரன் பண்ணிட்டு வந்திருக்காங்க நினைத்தவன் உதட்டோரம் ஒரு நக்கல் சிரிப்புடன் அங்கிருந்து கிளம்பினான். நீ நேரா உள்ள வராம ரோட்ல போற வரவங்கிட்டலாம் எதுக்கு நின்று பேசிக்கிட்டு இருக்க என்று சுகன்யா ரித்திகாவிடம் சொல்லிக் கொண்டிருக்க அவருடைய அசிஸ்டன்ட் வேகமாக ஓடி வந்தாள். மேடம் எங்க போயிட்டீங்க? இப்பதான் புது CEO வந்தாரு, உங்களை உடனே ஆபீஸ் ரூமுக்கு வர சொன்னாரு என்று பதட்டத்துடன் கூறினாள். என்ன, அதுக்குள்ள நியூ CEO வந்துட்டாரா? சரி ரித்திகா நீ வா, அப்படியே உன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிடறேன் என்று ரித்திகாவையும் அழைத்து கொண்டு போனார் சுகன்யா. அந்த CEO office room கதவின் முன் போய் நின்றவுடன் தன்னுடைய பாடி லாங்குவேஜை மாற்றிக்கொண்ட சுகன்யா பணிவாக அனுமதி கேட்டார். Yes come in. உள்ளிருந்து ஒரு அழுத்தமான குரல் கேட்க ரித்திகாவிற்கு அந்த வாய்ஸை எங்கோ கேட்டது போல இருந்தது. இருவரும் உள்ளே நுழைய CEO அமர்ந்திருந்த ரோலிங் சேர் அவர்களுக்கு ஆப்போசிட் சைடில் திரும்பி இருந்தது. குட் மார்னிங் சார் என்று லைட்டாக தலை குனிந்து விஷ் செய்துவிட்டு அவர்கள் நிமிர சர் என்று அந்த ரோலிங் சேர் சுழன்று திரும்பியது.
அதில் அமர்ந்திருந்தவனை பார்த்த இருவரும் நீயா என்று கரண்ட் ஷாக் அடித்தது போல அதிர்ந்து போய் நிற்க, ஒரு காஸ்ட்லி ஹேண்ட்மேட் சூட் அணிந்து கெத்தாக அமர்ந்திருந்தான் ஹரிஷ். கம்பீரமான தோரணையுடன் CEO இருக்கையில் அமர்ந்திருந்த ஹரிஷை பார்த்து திகைத்து போன இருவரும் பேசுவதற்கு வாய் வராமல் தடுமாறினார்கள். அப்பொழுது எக்ஸ்கியூஸ் மீ என்ற ஒரு இனிமையான குரல் கேட்க ஹரிஷிற்காக அவனுடைய சித்தப்பா ஏற்பாடு செய்திருந்த பர்சனல் செக்ரட்டரி நிக்கிதா உள்ளே வந்தாள். வந்தவள் சுகன்யாவை பார்த்து, என்ன சுகன்யா மேம், நம்ம புது CEO வந்திருக்காரு, ஒரு விஷ் கூட பண்ணாம இப்படி ஷாக் ஆகி நிற்கிறீங்க என்று கேட்டாள். பதட்டத்தில் இருந்த சுகன்யா நிக்கிதாவின் கைகளை பிடித்து கொண்டு, நிக்கிதா நீங்க என்ன சொல்றீங்க? இது நம்ம கம்பெனிக்கு வந்த வாட்ச்மேன் தானே, நீங்க என்னமோ CEOன்னு சொல்றீங்க, ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று நடுங்கும் குரலில் கேட்டார். என்ன மேம் உளறீங்க, வாட்ச்மேனா? இவர் மிஸ்டர் ஹரிஷ், நம்ம கம்பெனிக்கு வந்திருக்கிற புது CEO. இனிமே இவர்கிட்ட தான் நீங்க உங்க வேலையெல்லாம் ரிப்போர்ட் பண்ணணும். குழப்பமான முகத்துடன் நிக்கிதா எடுத்து கூற சுகன்யாவிற்கு யாரோ தலையில் இடியை தூக்கி போட்டது போல இருந்தது. அவரின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ரித்திகாவின் நிலைமையோ அதைவிட மோசமாக இருந்தது. என்ன, ஹரிஷ் CEOவா? அவளால் தன் காதில் விழுந்ததை இப்போது வரை நம்ப முடியவில்லை. நேற்றிலிருந்து அவள் ஹரிஷை அவமானப்படுத்திய ஒவ்வொரு நிகழ்வும் கண்முன்னே வந்து போனது. அவள் மெதுவாக கண்களை உயர்த்தி எதிரில் இருந்த ஹரிஷை பார்த்தாள். டேபிளின் மீது இருந்த பேப்பர் வெயிட்டை ஸ்டைலாக உருட்டி கொண்டிருந்தவன் புருவங்களை உயர்த்தி அவளை கேலியாக பார்த்தான். அதன் பிறகு அவர்கள் இருவரும் அங்கே இல்லாததை போல பாவனை செய்த அவன், நிகிதா, அந்த ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் மிஸ்டர் பாஸ்கர் கொஞ்சம் வர சொல்லியிருந்தேனே, என்னாச்சு என்றான். அதை கேட்டு சுகன்யாவிற்கும் ரித்திகாவிற்கும் கால்கள் நடுங்க ஆரம்பித்தது. இன்ஃபார்ம் பண்ணியாச்சு சார், பாஸ்கர் இன்னும் 2 மினிட்ஸ்ல இங்கே இருப்பாரு, நிகிதா உடனடியாக பதிலளித்தாள். சுகன்யாவிற்கு அந்த ஏசி அறையிலும் படபடப்பாக வந்தது. ஐயோ, என்ன செஞ்சு வச்சிருக்கேன், நான் ஒரு சாதாரண மேனேஜர், இந்த கம்பெனியோட CEOவை வேலையை விட்டு தூக்குறதா சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு கணம் பேச முடியாமல் தவித்த அவர் வேகமாக டேபிளை சுற்றி கொண்டு ஹரிஷின் முன் போய் நின்றார். சார் ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிருங்க, இங்க யாருன்னு தெரியாம நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். ஃபியூச்சர்ல கண்டிப்பா இது மாதிரி நடக்காது, ப்ளீஸ் இந்த ஒரு டைம் எங்களை மன்னிச்சிருங்க என்று கையெடுத்து கும்பிட்டபடி கெஞ்சினார். சற்று முன்பு வாட்ச்மேன் என்று நினைத்து ஹரிஷிடம் அவர் காட்டிய ஆட்டிடியூட் எல்லாம் காணாமல் போயிருந்தது. இப்போதைக்கு தன்னுடைய வேலை போகாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நினைப்பு மட்டுமே அவருக்கு இருந்தது. அதே நேரத்தில் அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே வந்த பாஸ்கர் CEO சேரில் உட்கார்ந்திருந்த ஹரிஷையும் அவனுக்கு எதிரில் நின்று கெஞ்சிக் கொண்டிருந்த சுகன்யாவையும் பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தான். பாஸ்கர் வந்ததையெல்லாம் சட்டை செய்து கொள்ளாத சுகன்யா, சார் எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க என்று மீண்டும் கெஞ்ச ஆரம்பித்தார். ரித்திகாவை ஓரக்கண்ணால் பார்த்த ஹரிஷ், நான் எதுக்காக உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும் என்று கேட்டான். இப்பொழுது ரித்திகாவும் தன்னுடைய அத்தை சுகன்யாவின் அருகில் ஓடி போய் நின்றாள். மிஸ்டர் ஹரிஷ், இது எல்லாமே என்னோட தப்பு தான், ப்ளீஸ் கோவப்படாதீங்க, எங்களோட சாரியை அக்செப்ட் பண்ணிக்கோங்க என்று அதே கெஞ்சும் டோனில் கேட்டாள்.
ஹரிஷ் ஒரு புதிரான புன்னகையுடன் அவளை பார்த்தான். அவளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அந்த ரோலிங் சேரில் ஒரு முறை சுற்றி வந்தவன் ரித்திகாவின் கண்களை நேருக்கு நேராக சந்தித்தான். அதில் பயமும் குற்ற உணர்ச்சியும் போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. அங்கு நடக்கும் அனைத்தையும் திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்த பாஸ்கருக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. நிக்கிதா, பாஸ்கர் சார் இந்த கம்பெனி இமேஜ் ஸ்பாயில் ஆகிறத பத்தி ரொம்ப கவலைப்படுறாரு, அதனால என்னை வேலையை விட்டு தூக்குறேன்னு வேற சொன்னாரு என்று வாட்சை பார்த்தபடி ஹரிஷ் கூற நிக்கிதா புரிந்தது என தலையாட்டினாள். பாஸ்கர், நீங்க போய் கேஷியரை பாருங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், உங்களுக்கான ஃபுல் செட்டில்மெண்ட் அவர் கொடுத்துருவாரு என்றாள் நிக்கிதா. அதை கேட்டு ஏதோ சொல்ல வந்த பாஸ்கர் ஹரிஷின் இறுகிய முகத்தை பார்த்து எதுவும் பேசாமல் தலைகுனிந்து வெளியேறினார். அங்கிருந்த ஃபைல் ஒன்றை எடுத்து தீவிரமாக பார்க்க தொடங்கிய ஹரிஷ் சுகன்யாவும் ரித்திகாவும் அங்கேயே நிற்பதை பார்த்து, உங்களுக்கு வேற ஏதாவது சொல்ல இருக்கா என்று கேட்டான். சுகன்யாவும் ரித்திகாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மருமகளை பார்த்து ஆறுதலாக தலையசைத்த சுகன்யா 2 அடி முன்னால் வந்து, சார், ரித்திகா நம்ம கம்பெனியோட கான்ட்ராக்ட்ல சைன் பண்றதை பத்தி என்று இழுத்தார். தனக்குள் சிரித்த ஹரிஷ் தலையை உயர்த்தாமல் ஃபைலையே பார்த்து கொண்டிருந்தான். பின்பு, கான்ட்ராக்ட்ல சைனா என்று எதுவும் தெரியாததை போல கேட்டான். உதட்டை கடித்த ரித்திகா, ஹரீஷ் சார், நான் கான்ட்ராக்ட்ல சைன் பண்றதுக்கு தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேங்கிறத மறந்துட்டீங்களா என்று தயக்கத்துடனும் பயத்துடனும் பதில் சொன்னாள். ஹரிஷ் தான் பார்த்து கொண்டிருந்த ஃபைலை டேபிள் மீது வைத்துவிட்டு அந்த குஷன் சேரில் நன்றாக சாய்ந்து அமர்ந்தான். அதன் பின்பு அவர்கள் இருவரையும் பார்த்து சிரித்தவன் உடனே பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். ஹரிஷின் ரியாக்ஷனை பார்த்த சுகன்யாவால் அவன் என்ன நினைக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. சார், வேணா இப்படி பண்ணலாமா? நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் ரித்திகாவோட கான்ட்ராக்ட் மட்டும் கேன்சல் பண்ணிடாதீங்க ப்ளீஸ் என்றார். அதை கேட்டு ஹரிஷ் சத்தமாக சிரித்தான். சுகன்யா மேடம், நீங்க சொல்றத என்னை பத்தி தெரியாத யாராவது கேட்டா என்னை பெரிய கொடுமைக்காரன்னு நினைச்சுக்குவாங்க என்று ஹரிஷ் கூற சுகன்யாவிற்கு சங்கடமாக இருந்தது. அவர் ஏதோ சொல்ல வந்தபோது மறுபடியும் அந்த ரூம் கதவு தட்டப்பட்டது. நிக்கிதா வேகமாக கதவின் அருகே சென்று வெளியே இருந்த யாரிடமோ சில வார்த்தைகள் பேசிவிட்டு ஹரிஷின் பக்கம் திரும்பினாள். சார், ஏஜே கம்பெனிலிருந்து அதோட ரெப்ரசன்டேட்டிவா மிஸ்டர் கார்த்திக் வந்திருக்காரு. அவங்க கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை பத்தி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னாராமா. நிக்கிதா சொல்லி முடித்தவுடன் ஹரிஷின் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து கோபம் தெரிந்தது. அந்த முட்டாளை என்னோட ஆஃபீஸ்ல இருந்து துரத்தி விடுங்க, அப்படியே ஏஜே கம்பெனிக்கு நான் சொல்ற விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. சுகன்யாவும் ரித்திகாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மருமகளை பார்த்து ஆறுதலாக தலையசைத்த சுகன்யா 2 அடி முன்னால் வந்து, சார், ரித்திகா நம்ம கம்பெனியோட கான்ட்ராக்ட்ல சைன் பண்றதை பத்தி என்று இழுத்தார். தனக்குள் சிரித்த ஹரிஷ் தலையை உயர்த்தாமல் ஃபைலையே பார்த்து கொண்டிருந்தான். பின்பு, கான்ட்ராக்ட்ல சைனா என்று எதுவும் தெரியாததை போல கேட்டான். உதட்டை கடித்த ரித்திகா, ஹரீஷ் சார், நான் கான்ட்ராக்ட்ல சைன் பண்றதுக்கு தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேங்கிறத மறந்துட்டீங்களா என்று தயக்கத்துடனும் பயத்துடனும் பதில் சொன்னாள். ஹரிஷ் தான் பார்த்து கொண்டிருந்த ஃபைலை டேபிள் மீது வைத்துவிட்டு அந்த குஷன் சேரில் நன்றாக சாய்ந்து அமர்ந்தான். அதன் பின்பு அவர்கள் இருவரையும் பார்த்து சிரித்தவன் உடனே பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். ஹரிஷின் ரியாக்ஷனை பார்த்த சுகன்யாவால் அவன் என்ன நினைக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. சார், வேணா இப்படி பண்ணலாமா? நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் ரித்திகாவோட கான்ட்ராக்ட் மட்டும் கேன்சல் பண்ணிடாதீங்க ப்ளீஸ் என்றார். அதை கேட்டு ஹரிஷ் சத்தமாக சிரித்தான். சுகன்யா மேடம், நீங்க சொல்றத என்னை பத்தி தெரியாத யாராவது கேட்டா என்னை பெரிய கொடுமைக்காரன்னு நினைச்சுக்குவாங்க என்று ஹரிஷ் கூற சுகன்யாவிற்கு சங்கடமாக இருந்தது. அவர் ஏதோ சொல்ல வந்தபோது மறுபடியும் அந்த ரூம் கதவு தட்டப்பட்டது. நிக்கிதா வேகமாக கதவின் அருகே சென்று வெளியே இருந்த யாரிடமோ சில வார்த்தைகள் பேசிவிட்டு ஹரிஷின் பக்கம் திரும்பினாள். சார், ஏஜே கம்பெனிலிருந்து அதோட ரெப்ரசன்டேட்டிவா மிஸ்டர் கார்த்திக் வந்திருக்காரு. அவங்க கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை பத்தி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னாராமா. நிக்கிதா சொல்லி முடித்தவுடன் ஹரிஷின் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து கோபம் தெரிந்தது. அந்த முட்டாளை என்னோட ஆஃபீஸ்ல இருந்து துரத்தி விடுங்க. அப்படியே ஏஜே கம்பெனிக்கு நான் சொல்ற விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அவங்க நம்ம கூட பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா இனிமே இவனை இந்த ஆஃபீஸ் பக்கமே நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. வேற ஏதாவது புது ஆளை வச்சு ட்ரை பண்ண சொல்லுங்க. வர ரெப்ரசன்டேட்டிவ் எனக்கு ஓகேவா தெரிஞ்சா அவங்க கூட டீல் வச்சுக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கடுமையான குரலில் கூறினான். அதே நேரத்தில் தியானா மீடியாவின் புதிய CEO யார் என்று தெரியாத கார்த்திக் அந்த ஆபீஸ் ரூமின் வெளியே காத்திருந்தான். இந்த டீலை நல்லபடியாக பேசி முடித்துவிட்டால் அனுராதா பாட்டி அவனுக்கு புத்தம் புதிய ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கி தருவார் என்று கற்பனையில் மிதந்து கொண்டிருந்தான் அவன்.